Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் ரோட்டுக்கடை வெங்காய சட்னி எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். என்ன தான் டேஸ்ட்டாக நம்ம வீட்டில் சட்னி வச்சாலுமே அந்த ரோட்டு கடையில் விற்கக்கூடிய வெங்காய சட்னியில் புளிப்பு, காரம் இது ரெண்டுமே கொஞ்சம் தூக்கலாக இருக்கும். அதனால் சாப்பிட்றதுக்கும் ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ அதே ஸ்டைலில் ரோட்டுக்கடை வெங்காய சட்னியை எப்படி சிம்பிளான மெத்தடில் அசத்தலான டேஸ்ட்டில் வைக்கலான்னு பார்க்கலாமா? அதுக்கு முதல்ல ஸ்டவ்வில் ஒரு பாத்திரத்தை எடுத்து வச்சு 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. நல்லெண்ணெய் சேர்த்து செய்யும்போது தான் இந்த சட்னியோட டேஸ்ட்டு இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். எண்ணெய் சூடானதுமே ஒரு 10 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு 10லேருந்து 12 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. இப்போ பூண்டு வெங்காயம் ரெண்டத்தையும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இந்த பூண்டு வெங்காயமும் பாதி வதங்கி வந்தோடனே இதில் 6லேருந்து 7 காஞ்ச மிளகா வரைக்கும் சேர்த்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சு நல்லா இந்த மிளகாயையும் வதக்கி விட்டுக்கோங்க. பூண்டு, சின்ன வெங்காயம், மிளகாய் எல்லாமே நல்லா வதங்கி வந்த உடனே 2 பெரிய வெங்காயத்தை நல்லா நீள் வாக்கில் பொடி பொடியாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலையும் சேர்த்துக்கோங்க. அடுப்பை மீடியம் ஃப்ளேமில் வச்சபடியே இந்த பெரிய வெங்காயம் கருவேப்பிலை ரெண்டையும் சேர்த்து வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளி சேர்த்துக்கோங்க. புளி சேர்த்ததுக்கப்புறம் நல்லா வெங்காயத்தை வதக்கி விட்டுக்கோங்க. வெங்காயம் வதங்கி நல்லா ஒரு கண்ணாடி பதத்துக்கு வரணும். பாருங்கள், அடுத்த ஒரு 2-3 நிமிஷத்துலேயே வெங்காயம் நல்லா வதங்கி வந்துருச்சு. கூடவே ஒரு மீடியம் சைஸ் தக்காளியை கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. ஒரு கைப்பிடி அளவுக்கு புதினா இலை, ஒரு கைப்பிடி அளவுக்கு பொடி பொடியாக நறுக்கின கொத்தமல்லி தழை ரெண்டையும் சேர்த்துக்கோங்க. இப்போ தக்காளி, புதினா இலை, கொத்தமல்லி தழை எல்லாத்தையும் சேர்த்து நல்லா ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. கூடவே கொஞ்சமாக தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கோங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறம் வதக்கி விட்டிங்கன்னா தக்காளியும் சட்டுன்னு வதங்கி வந்துடும். ஸ்டவ்வை லோ ஃப்ளேமுக்கும் மீடியம் ஃப்ளேமுக்கும் இடையில வச்சு நல்லா வதக்கிக்குங்க. இப்போ தக்காளி வதங்குற வரைக்கும் ஒரு 1லேருந்து 1.5 நிமிஷம் வரைக்கும் இந்த பாத்திரத்தை மூடி போட்டு மூடி வைக்கலாம். தக்காளி அதுக்குள்ளே நமக்கு சட்டுன்னு வதங்கி வந்துடும். இப்போ ஒரு 1.5 நிமிஷத்துக்கிட்ட ஆச்சு. மூடியை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். தக்காளி நல்லா சாஃப்டாக வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வதங்கி வந்தாலே போதும். கடைசியாக இதில் ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு பொட்டுக்கடலை சேர்த்துக்கோங்க. பொட்டுக்கடலையை சேர்த்து வதக்கும் போது ஸ்டவ்வை ஆஃப் பண்ணிவிட்டு அந்த பாத்திரத்தில் இருக்கிற சூட்டிலே வதக்கிக்குங்க. அவ்வளோதான். இப்போ எல்லாத்தையுமே சேர்த்து நல்லா வதக்கியாச்சு. இதை ஃபேன் காற்றுல ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் நல்லா ஆற விட்டுருங்க. நல்லா ஆறி வந்ததும் நம்ம இதை மிக்சி ஜாரில் போட்டு அரைச்சி எடுத்துக்கலாம்.
இப்போ ஒரு 15 நிமிஷத்துக்கிட்ட ஆச்சு. சட்னிக்கு வதக்கி வச்சுருக்கதை நல்லா ஆற வச்சாச்சு. இப்போ மிக்சி ஜாரில் சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். முதல்ல அரைக்கும் போது சுத்தர தண்ணி சேர்க்காம நல்லா கொரகொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறமா கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். அவ்வளோதான். இப்போ மிக்சி ஜாரில் அரைச்சி எடுத்த சட்னியை ஒரு பாத்திரத்தில் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம சட்னி அரைச்சி அந்த மிக்சி ஜாரில் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து அந்த தண்ணியை அலம்பிட்டு சேர்த்துக்கோங்க. இந்த சட்னியை பொறுத்தளவில் கொஞ்சம் தண்ணியாக இருக்கும்போது தான் டேஸ்ட்டு ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதில் கடைசியாக நம்ம தாளித்து தாளிப்பு சேர்த்துக்கலாம். இதில் கடைசியாக 2 ஸ்பூன் அளவுக்கு நல்லெண்ணெயை சூடு பண்ணி கடுகு, உளுந்தம்பருப்பு, கருவேப்பிலை, காஞ்ச மிளகா சேர்த்து நல்லா இந்த மாதிரி தாளிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. கடைசியாக நல்லெண்ணெய் சேர்த்து தாளிப்பு சேர்க்கறதுனால இந்த சட்னி நல்லா வாசமாக இருக்கும். அவ்வளோதான். ரொம்பவே டேஸ்டான ரோட்டுக்கடை வெங்காய சட்னியை சிம்பிளான மெத்தடில் நம்ம ஈஸியாக செஞ்சிட்டோம். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். Okay, bye.